எங்கே? விடுதலை செய், விடுதலை செய்.
வைத்தியசாலையில் கடத்தி செல்லப்பட்டவர்கள்.
இன்று 1ஆம் தேதி 6ஆம் மாதம் திங்கட்கிழமை இன்று நாங்கள் மாதம் மாதம் செய்கின்ற எங்கள் போராட்டம் இன்றைக்கு நாங்கள் மாறி இன்றைக்கு 1ஆம் தேதி செய்ய வேண்டி இருந்தது. எங்களுக்கு என்ன செய்ய தெரியாது. இதற்கு நாங்கள் யாழ் மாவட்டம் இருந்து காணாமல் ஆக்கப்பட்ட போராளியின் சங்கம் நான் சிவபாதம் இளங்கோதை. எங்களுக்கு 15 வருட காலமாக இறுதி யுத்தம் 2009 மே 18 அன்றைக்கு எங்கள் பிள்ளைகள் அனைவரையும் சரணடைந்தார்கள். குடும்ப குடும்பமாக சரணடைந்தார்கள். கொத்து கொத்தாக கொத்து கொண்டு வளல் மழை வேதமாறு கொத்து கொத்தாக கொத்து கொண்டு வளல் வெச்ச கேட்கான ஊர்களையும் காண கண்டு எஞ்சி வந்தவர்களை சரணடைய வைத்து உங்களுக்கு விசாரணை செய்து விடுவோம் என்று பிரான்சிஸ் மாயரனும் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் தாய்மார் தகப்பன்மாரும் சரணடைய வைத்தார்கள். ராணுவம் வெட்டுவாக இருந்த ராணுவம் சரணடைய வைத்தார்கள். விசாரணை செய்துட்டு விடுவோம் என்று 7 மாத குழந்தை உட்பட முதியோர்கள் உட்பட தாய் தகப்பன் அனைவரையும் சரணடைய வைத்தார்கள். இன்றுமே உள்ள 15 வருட காலமாகிவிட்டது. நாங்கள் இவ்வளவு காலம் போராடி போராடி ரோட்ல இருந்து போராடி போராடி வருகின்றோம். நாங்கள் இவ்வளவு காலம் நாங்கள் உங்களுக்கு உரைத்த கதைதான் நாங்கள் இன்றைக்கு கதைக்கின்றோம். எங்களோட பிள்ளைகளை நாங்கள் மீட்டெடுப்பதற்கு முன்னம் நாங்கள் இறந்து விடுவோமா என்ற எங்கள் இந்த பயமும் நோக்கம் இருக்கின்றது. நீங்கள் எங்களுடைய பேச்சுக்களை கேட்டு நீங்கள் கொச்சப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். எங்களுடைய உயிர் ஒரு உயிர் உன்னதமான உயிர். எங்களுடைய ஒரு உயிர் இந்த விலை மதிப்பு என்ன? விலை மதிப்பு என்ன? எங்கள் பிள்ளைகள் நாங்கள் அந்த கன்னியாசிரமம் வளர்க்கிறார்கள். எங்கள் ஒவ்வொருவரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பாடுபட்டு இந்த பிள்ளைகளை வளர்த்தார்கள். எங்களோட பிள்ளைகளை நீங்கள் ஆட்டுக்குடா மாறி என்று நினைத்தீர்களா? கொண்டு விட்டீர்களா? எங்களோட பிள்ளைகளுக்கு முடிவு இன்னுமே சொல்லவில்லை. நீங்கள் நிவாரணம் என்றாலும் நிவாரணம் என்றாலும் கள்ளர் கள்ளர். எங்கள் பிள்ளைகளுக்கு விலையும் பேசிக்கொண்டு நாங்கள் வாழ்வாதாரம் தாரம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி உங்கள் பொய்களை கூறி எங்கள் பிள்ளைகளை உண்மைகளை மறக்க பார்க்கின்றீர்கள்.
எங்களோட பிள்ளைகளை எமக்கு வேண்டும், எங்களோட பிள்ளைகளை எமக்கு வேண்டும், எங்களோட பிள்ளைகளை எங்களுக்கு காட்ட வேண்டும் என்று சர்வதேசத்தில் நாங்கள் நிற்கின்றோம். சர்வதேசம் இவர்கள் குற்றம் இழைப்பவர்களை குற்றங்கள் கூண்டலை நிறுத்த வேண்டும். குற்றங்கள் கூண்டலை நிறுத்தி எங்களுக்கான நீதியை பெற்றுத் தர வேண்டும். இந்த சர்வதேசம் ஏன் கண்வழி தருமை இருக்கின்றது? நாங்கள் இவ்வளவு ரோட்டில் நின்று தண்ணி இல்லை, வெண்ணெய் இல்லை, வெயில் இல்லை, நாங்கள் அலைஞ்சு கொண்டிருக்கிறோம் ரோட்டில். நீங்களும் எங்களை உதாசீனப்படுத்திக் கொண்டு எங்களுக்கு ஒரு நல்ல நீதியை பெற்று தாருங்கள். இல்லை எப்போ நீங்கள் நீதி பெற்று தாரீர்கள் எங்களுக்கு? இந்த குழந்தைகள், 4 பிள்ளைகள், 3 பிள்ளைகள், தாய் தகப்பன், குடும்பம் முழுவதும் சரணடைகிறார்கள். இவர்கள் எங்க, இவர்கள் எங்க, இவர்கள் எங்க என்று நீங்கள் சர்வதேசம் எங்களுக்கு பதில் சொல்லணும். எங்களுக்கு நீதி இல்லா நாட்டில் எங்களுக்கு நீதி தேவையில்லை. எங்களுக்கு நீதி இல்லா நாட்டில நீதி தேவையில்லை. நாங்கள் இந்த நாட்டில நீதியை கேட்க போவதும் இல்லை. நாங்கள் சர்வதேசத்தை தான் வலியுறுத்துகின்றோம். சர்வதேசம் எங்களுக்கு நல்ல ஒரு விமர்சனம் கொடுக்க வைக்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளுக்கு நீதியை பெற்றுத் தர வேண்டும் என்று நான் அன்பால கேட்கிறேன்.
வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த அமைப்பினரால் ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த போராட்டம் கடந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்துக்கு பின்னர் தங்களுடைய உறவுகளை உயிரோட இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த உறவுகளை தேடிக்கொண்டு யுத்தம் முடிஞ்சு 15 வருஷத்துக்கு பின்னரும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்மாக்களுடைய கண்ணீருக்கு நிரந்தரமான ஒரு முடிவு வேண்டும். அதை விடுத்து இந்த உயிருக்கு 2 லட்சம் கொடுத்து அந்த மரண சான்றிதழ்களை வழங்கி இந்த இவர்களுடைய தீர்வுக்கு இந்த அரசு முயற்சிக்கிறது. எனவே இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நஷ்ட ஈடு வழங்குறதுக்காக அந்த சான்றிதழை வழங்குவதற்காக நிறுவப்பட்டுள்ள இந்த அலுவலகம் நிறுத்தப்பட வேண்டும், அது மூடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய அம்மாக்களுடைய கோரிக்கை. எனவே தயவு செய்து இந்த அலுவலகத்தை வெளியில, இந்த மாவட்ட செயலகத்துக்கு வெளியில வைத்திருந்தவர்கள் இந்த மாவட்ட செயலகத்துக்கு தற்பொழுது உள்ள நிறுவி அதற்குரிய வேலைகளை மிகவும் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தனிமையில பாதிக்கப்பட்ட பெற்றோர்களை இனம் கண்டு வீடு வீடா போய் அவர்கள் இந்த அரச உத்தியோகத்தர்கள் போய் அவர்களுக்குரிய நஷ்ட ஈடை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு சில தந்திரோபாயமாக செயற்படக்கூடிய ஒரு சூழல் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே தயவு செய்து இதுல பணியாற்றுகிற அன்புக்குரிய உத்தியோகத்தர்களே, அந்த அம்மாக்களுடைய கண்ணீரை, வலிகளை புரிந்து கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளை இந்த அரசுக்கு ஆதரவோடு செயற்படாதீங்கோ. உங்களுடைய குடும்பங்களையும் இப்படி ஒரு உறவுகளை இழந்திருந்தால் உங்களோட மன வலிமை வலி எப்படி ஏற்பட்டிருக்குமோ அதே போல அவர்களுடைய உணர்வுகளையும் உங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த செயற்பாடு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இதுக்குரிய நீதியை இந்த அம்மாக்களுடைய கோரிக்கை சர்வதேசத்தை நோக்கியதாக முன்வைத்திருக்கார்கள். அதை பெற்று கொடுக்கிறதுக்கு அனைத்து தரப்புகளும் ஒன்றிணைந்து வலு சேர்த்து இந்த தீர்வுக்கு பெற்றுக்கிறதுக்கு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
2007ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 10ஆம் தேதி காணாம போனவர். வீட்டிலேருந்து போனவர் இன்னும் வீடு திரும்பல. இவ்வளவு வருஷ காலமாகி ஒன்று ஒன்று கூட செய்யலை. இந்த அரசாங்கம் செய்யலை, சர்வதேசம் செய்யலை. என்ன முடிவெடுக்கிறீங்க? என்ன இப்படி எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா? தயவு செய்து எங்களுக்கு உரிய விசாரணையை தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம்.